ஒற்றை மூலிகை சீரகம். சீரகத்தால் கிடைக்கும் பயன்கள். உடலில் இருக்கும் இரத்த மூலம் அதாவது பைல்ஸ் நோய் குணமாக சீரகத்தை வாழைப்பழத்துடன் பிசைந்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் இந்த பைல்ஸ் பிரச்சனை சரியாகும். உடனே வயிற்று வலி சரியாக வேண்டுமென்றால் சீரகத்துடன் உப்பை சேர்த்து மென்று தின்று தண்ணீர் குடித்தால் வயிற்று வலி விரைவில் சரியாகும். சீரக பொடியோடு தேன் கலந்து சாப்பிட்டால் விக்கல் சரியாகும். உடம்பில் பித்தம் நீங்க சீரகப்பொடியோடு எலுமிச்சை சாறு கலந்து சாப்பிட்டால் பித்தம் விலகும். தேள் கொட்டிய இடத்தில் சீரகப்பொடியுடன் தேன், உப்பு மற்றும் நெய் போன்றவற்றை சேர்த்து தடவினால் விஷம் முறியும். அஜீரணம், மந்தம் போன்றவை சரியாக வேண்டுமென்றால் நீரில் சீரகப்பொடியையும் மிளகு பொடியையும் கலந்து காய்ச்சி வடிகட்டி குடித்தால் இவைகள் குணமாகும். சீரகத்துடன் கற்கண்டை கலந்து மென்று தின்றால் இருமல் குணமாகும். உடலில் அரிப்பு ஏற்பட்டால் சீரகத்தை அரைத்து பூசி வர அரிப்பு குணமாகும். நல்லெண்ணெயில் சீரகத்தை போட்டு காய்ச்சி அந்த எண்ணெயை தேய்த்து குளித்து வர உடலில் இருக்கும் பித்தம் குறையும். பசி உண்டாக சீரகத்தை வறுத்து வெந்நீரில் போட்டு அத்துடன் பாலை கலந்து சாப்பிட்டால் நன்றாக பசியை தூண்டும். உங்களுக்கு தலைச்சுற்றுதல், மயக்கம் இருந்தால் சீரகத்தை வாயில் போட்டு அத்துடன் குளிர்ந்த தண்ணீரை குடித்தால் தலைச்சுற்றுதல் உடனே சரியாகும். இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த திராட்சை ஜூஸுடன் சீரகத்தை கலந்து குடித்தால் இரத்த அழுத்தம் குணமாகும். சீரகம் சிறிதளவு வெல்லம் சேர்த்து கொட்டைப்பாக்கு அளவிற்கு சாப்பிட்டு வந்தால் நெஞ்செரிச்சல் சரியாகும். கல்லீரல் கோளாறு சரியாக சிறிது சீரகத்துடன் கீழாநெல்லியை சேர்த்து அரைத்து எலுமிச்சை சாறுடன் சேர்த்து சாப்பிட்டு வர இந்த பிரச்சனை சரியாகும். ஒல்லியாக இருக்கும் நபர் உடல் பருமனை அதிகரிக்க வேண்டுமென்றால் சீரகத்தை தூள் செய்து அத்துடன் தேன் கலந்து லேகியமாக்கி சாப்பிட்டு வந்தால் உடல் பருமன் அதிகரிக்கும். நரம்பு தளர்ச்சி வராமல் தடுக்க சீரகத்தை லேசாக வறுத்து அத்துடன் கருப்பட்டியை சேர்த்து சாப்பிட்டால் நரம்புகள் வலுப்பெறும். வாயு தொல்லை நீங்க வேண்டுமென்றால் மோருடன் சீரகம், இஞ்சி, சிறிது உப்பு கலந்து குடித்தால் வாயு தொல்லை நீங்கும்.